அப்பா, தந்தைமார்களே, என்ன இது வேடிக்கையா இருக்கிறது? சண்டை துவக்கமாகி கண்களிலே பொறி பறக்க வேண்டுமே தவிர கண்ணீர் வரலாமா? சரி, மரியாதை செலுத்திவிட்டு என்ன காரணம் கேட்கலாம். அப்பா, என் தந்தையை உன் உன்னுடைய அந்த புதல்வன் ஐவர் ராஜாக்களுக்கு முதுகெலும்பு போல ஆளுநராக பிறந்த மூத்த மகான் அரவப்பாளன். வணக்கப்பா, வணக்கப்பா, ஐந்து பேர்களுக்கு வணக்கம்.
மகனே அரவப்பாளா, ஐவராஜாக்களின் தந்தைமார்களே உங்கள் பாதத்தில் வணக்கம் என்று சொல்லி என் பாதத்தை பணிந்த என் அருமை என் மகனே, அருமை மகனே, அருமை மகனே, செல்வ மகனே, சீராக வாழ்வாயே.
வா வா.
உத்தமன் மகனே, உத்தமன் மகனே, இந்த உலகத்திலே நீ வருவாய். மகனே அருள்பாலா, ஓடி வந்து எங்களுடைய பாதத்தை பணிந்த என் செல்வமே, கடல் சூழ்ந்த உலகத்தில் ஐவராஜாக்களுக்கு பிள்ளையாக நீ சுகமாக வாழ்ந்திருடா.
நிறுத்தப்பா. ஒரு பிள்ளையை சந்தித்தோம் என்றால் சந்தோஷப்பட வேண்டும். கண்ணீர் வடிக்கிறாய். அடவைக்கு வந்து அடவைக்கு வருகிற வந்தீர்கள். பிறந்தது கானகம், வளர்ந்தது கானகம். நாளை விடிந்தது ஆனால் பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை துவக்கம் துவக்கம் என்று உலகமெல்லாம் வர சாட்டுகிறார்கள், பேசுகிறார்கள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அமோகமான சண்டை நடக்கிறதாம் என்று உலகமெல்லாம் பேசுகிறது. சண்டையை துவக்கம் செய்துவிட்டு அடவைக்கு வந்து அழுது கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு அழுது கொண்டே வருகிறீர்களே, காரணம் என்ன? ஒரு வீர புருஷர்களின் கண்ணீர்களே தண்ணீர் வரலாமா?
தம்பி
அனல் பறக்க வேண்டும். நெருப்பு வரும், நெருப்பு என்று சொல்லக்கூடிய அனல் வர வேண்டுமே தவிர கண்ணீர் வரப்படாது. நீ வருத்தத்தோடு வேதனை கொண்டு கானகம் எல்லையிலே நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்ன சொல்லுவா?
தம்பி தம்பிமார்களா, மகன் கேட்கின்றான், நாட்டிலே இருக்கக்கூடிய என் தந்தைமார்களே, நீங்கள் இத்தனை நாள் இருந்து காட்டுக்கும் இன்று வரக்கூடிய காரணம் என்ன?
ஆமா
ஏன் வர வேண்டும் அப்பா? தம்பி மகனே அருவப்பாளா, நாங்கள் பிறந்தது இங்கே காடு, இத்தனை நாள் துரியோதனுக்காக வாழ்ந்தது காடு, நாங்கள் இதற்கு மீது நாங்கள் நாட்டில் வாழ்ந்தது உண்டானால் எங்களுக்கும் துரியோதனாதிகளுக்கு விகிதம் என்பது ஏற்படும் கண்ணே.
அப்பா, சரி கண்ணே,
சண்டை என்பது துயக்கமாய்விட்டது. அந்த சண்டை என்பது பாண்டவர்கள் துரியோதனாதிகள் செய்து இந்த பாழா போன மண்ணுக்காக கஷ்டப்படுவதை பாருங்கள் என்று உலகர்கள் நினைப்பார்கள். சண்டையை நிறுத்திவிட்டேனப்பா.
சண்டையை நிறுத்திவிட்டீர்களா? ஆமா. பாண்டுவின் மைந்தன் என்று சொல்வதற்கு இந்த மண்ணுக்கு கேவலம். பாண்டு மகாராஜன் என்றது ஆனால் இந்த வையகம் அதிரும். கதை எடுத்து நின்றான் பீமசேனன் யம, அவன் தானே யம. கருமலை பருவதம் போல கருத்தத்திராக்கப்பட்ட திரேகம் எனக்கு வீணாகிவிட்டதா? அக்கினி தேவனால் காண்டிபம் என்று சொல்லக்கூடிய வில்லை பெற்றாயே, உன் வில்லு வீணாகிவிட்டதா? இந்த தர்மருடைய தலையேறுவதற்கென்று சாஸ்திரம் கட்டி கொடுத்தாயே அப்பா, உன் சாஸ்திரம் என்ன பொய்யாகிவிட்டதா? யாரு வந்தாலும் இரக்கம் இல்லாமல் விட்டு என்று வாழ எடுத்தாயே நகரப்பா, உன் வீரம் என்ன வீணாகிவிட்டதா? தர்மமே கருத்ததெல்லாம் பால், வெளுத்ததெல்லாம் தண்ணீர் என்று சொல்லி பாலிட்டுக் கொண்டிருக்கிறாயே. அப்பவே சொல்லிட்டு நீ எப்பா அந்த கண்ணங்கிற பாரு, உங்க மாமா மாமான்றீங்களே, அந்த லவடி பால் தூது போகும்போது தூது கணக்காக இருந்துக்கணும். உலகம் நான் காட்டுல இருக்கிறேன், பாசம் தடுக்கிறதா? மகன் நான் மாறோ, பிள்ளைகள் மாட்டி விடுவார்களா, தம்பிமார்கள் மாட்டி விடுவாரா என்று அந்த பாசம் உன்னை தடுக்குதா? பாசம் இருந்தது ஆனால் கண்டிப்பாகவே அந்த பாசாங்கம் என்று சொல்லக்கூடிய அறக்கூடிய எனக்கு வெல்ல முடியாது. இல்லைங்க அப்பா, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தானே?
ஐந்து பேர் இருக்கிறோம்பா.
இன்னொருத்தன் யார கண்ணுக்கு தர்றானே அங்கே, இன்னொருத்தன் யாரோ கண்ணுக்கு தெரியுறானே எனக்கு.
நீ அப்படியே நாம நிம்மதியா நாம நிம்மதிக்கு
இதுக்கெல்லாம் காரணம்
இந்த கானகத்திலிருந்து
மாமாதான் ஆண்டவர் தான் வரும்போது ஆண்டவர் பார்க்க.
வைகுந்தத்துக்கு போலான்னா வழியே மறந்துட்டேன். இந்த வழி போகுமா? யாரும் அங்க நிக்கிறாங்க பார்க்கலாம்.
அடிக்காதப்பா, மாமன் அடிக்காத,
விடுந்த தேவடைய பையனே.
மாமன் அடிக்காத.
டேய், யாரு மாமா?
இது நம்ம மாமன்.
இருப்பா இருப்பா ஏம்பா, உன் பேச்சுக்கு மாற மாட்டேன், அடிக்க மாட்டேன். இந்த மகன் இப்படி சொல்லு.
மாமா
வாடா அப்படி டேய் மச்சான், வாடா டேய் மாமா டேய் ஒண்ணா
டேய் மாமனே வாடா போடான்னு பேசுவது நியாயமா மகனே?
டேய் வாடா வாடா பேசு பேசு.
நீ ஒரு ஆளு ஒரு ஆசாமா, எவன் வந்து எங்கிட்ட பேசுறான்? போடா தாட்டா.
டேய் டேய் ஒரு அடி மகனுக்கு
மாமா மாமா நமக்கு நமக்கு மாமா வேணும்.
ஏண்டா
இவனை மாமா மாமான்றீங்களா?
என்னமோ சொல்லத்து வாங்க சொல்லிட்டோம்.
இந்த தேவடியா பையனுக்கு மெக்கல்ல, இவனை மாமா மாமான்ற உங்களுக்கு மெக்கல்ல.
ஏப்பா ஏப்பா எங்க முறை
இந்த மகன் நம்மளுக்கு அண்ணன் தம்பி ஆகணும். இவன் இவன் எனக்கு சகல, இவனும் நானும் ஒட்டம் பிறப்பு.
எப்படா? டேய் டேய்
எப்படிப்பா எப்படி
ஏய் உந்து சேர்த்த நீ தண்டோட்டா.
உடன் உடன் பிறப்புகள்.
எப்படி எப்படி
யயாதி மகாராஜனுக்கு தாலி கட்டிய மனைவிக்கு பிள்ளைய பிறந்தவங்க இவங்க மூணு பேர்.
ஓஹோ
நான் தாசி என்று சொல்லக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு வேலை பெண்ணுக்கு தாசிக்கு அவளுக்கு பிறந்தவனா ஏயா.
தேவயானி
ஏய் ஓடுமான் அடிக்க மாட்டேன் வாடா. இப்பதான் மூத்த போயிட்டு வந்து இல்லையா?
ஒரு ஆளா? டேய் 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 போடா கம்முனு. டேய்
என்னமோ மகனே ஏதோ சொல்றேன்னு சொன்னீங்க, அதை மட்டும் சொல்லு.
அடிக்கிறான் பாருடா.
அப்பா யயாதி மகாராஜனுக்கு பெண் மேல் ஆசை.
மாமா பயப்படுறாரு என்னமோ.
ஒரு ஆசை கொண்டு எங்க அம்மாவை சேர்ந்தா நான் ஒண்ணு பிறந்துட்டேன். மீண்டும் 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 இளமை அனுபவிக்கணும், பெண்களோட அனுபவிக்கணும்னு சொல்லி இந்த பரதேச கூப்பிட்டு அது உங்க இளமையை எவனானு ஒருத்தன் கொடுங்கடா, நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு பெண்கள் ஆசையை தீர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த கார் கம்பெனி மகன் ஆம்பளை மாதிரி வந்துட்டான், மீசலாத போயா.
எவன் என்ன பகைக்கிறானோ?
இவன் இவன் கொடுக்க இளமை கொடுக்க முடியாது ஓடிட்டாங்க. என்ன கேட்டாங்க, தாசிக்கு பிறந்த மகனேன்னு. அப்பா ஏன் இளமையை கொடுக்கிறேன், இந்த யுகம் முழுவதும் என் என் என்ன இளமை ஆண்மை என்று சொல்லக்கூடிய இளமையை கொடுக்கிறேன் அப்படின்னு எங்க அப்பனு நான் ஏழாவது மகனுக்கு அப்ப இளமை கொடுத்தேன்.
ஆமா ஆமா அப்படியே இளமை கொடுத்தாய்.
அப்ப இவனும் நான் அண்ணன் தம்பி. உங்க அம்மா இப்ப வந்து மாமா மச்சான் சொல்றாங்க.
டேய் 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 தந்தைக்கு உதவாத தருதலையே. வாடா. அப்பா அம்மா அப்பா அப்பா அம்மா போடா.
இவ்வளவு பேசுறே இவ்வளவு பேசுறே
நீ சொல்லு, நீ சொல்லுப்பா.
இப்ப அவன் என்ன சொல்றாரு?
அப்பா அம்மாவுக்கு தந்தைக்கு உதவாத தருதல பிள்ளை இது.
டேய், நான் அன்னைக்கு நீ உதவுறா, இப்ப நான் எப்படி உதவாது போயிட்டேன்?
அப்பனை உதவுறாங்க. ஏய், இன்னைக்கு துரியோ பாண்டவர்கள், ஆமா, இவர்களுக்கும் துரியோதனுக்கும் அங்க விகற்பம்.
எப்படி உதவ போயிட்டேன்? இவங்க எங்க அப்பா மாறு, என் தந்தை மார்கள். ஆ,
ஆனா எதிரிக்கு நீ வரணும் பலிக்கு.
இவ இவங்களுக்கு பெத்தவங்களுக்கு உதவாம
எதிரி எதிரியாக விளங்கும் துரியோதனுக்கு வர நாளை களபலிக்குன்னு சொல்லி வாக்கு கொடுத்த பார். அதுதான் தருதலை தருதலை தருதலை.
டேய் டேய் அண்ணா, டேய் கண்ணா, மணிவண்ணா, கார்மேக அண்ணா,
ஏய், கொட்டி
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படியே
யோ, உன்னை அடிக்க நான் பகையா? நான் எல்லாம் உனக்கு ஒரு பொருட்டா? உறக்க உள்ளவரே உறக்க உள்ளவரையாதி உமையவள் தோன்றானே. ஏ கொல்லிக்கண்ணா, உன் திருக்கண் பட்டதெல்லாம் என் ஜீவனை வாங்க. உறக்கம் கொள்ளக்கூடிய சேந்தத்தை சொல்லக்கூடிய இறைவா என் பெருமானே, நந்தனந்தனா பரிபூரணா இந்த பாண்டவரை காப்பேன் என்று உறுதிமொழி எடுத்த ஆண்டவா என் மாமா, உன் திருக்கண்ணாகப்பட்டது நான் கருவிலே இருக்கிற போதே என் மேல் பட்டு விட்டது. நான் குழந்தை அங்கத்துல எங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போது என்னை கொல்லலாம் நினைச்சிட்டேன். உன் திருக்கண் என் மேல் பட்டு விட்டது மாமா. பொறுக்குமோ என்ற தேகம் புவியவனே. உறக்கண்டான் பாண்டவர்க்கு உதவி நான் எப்போதை புரிவேன் இறைவா. இறைவா, என் தாய் அங்கத்தில் இருக்கிற போதே உன் கண் என் மேல் பட்டு விட்டது. அரவானை கொண்டே நான் என்ன பிறப்புல என்ன கொண்டுட்டு பூமியை பார்க்க கொடுக்க மாட்டேன். என் வலுவோடு நான் வாழ்ந்தேன். சூட்சி மார்க்கமாக துரியோதன மகாராஜன் வந்து எனக்கு படிக்க வர வரணும் மகனேன்னா, நான் சந்திரகுல பரம்பரை பிறந்தவன். உன்ன மாதிரி சாணக்கன் கிடையாது. நான் ஒரு சத்திரியன். வரணும் வருவேன். இல்லன்னு இல்ல, நாங்கெல்லாம் அப்படிதான். எங்க பரம்பரை நாங்க சொன்ன சொன்ன மாதிரி நீ சாணக்கிய எப்படி குரங்காட்டுற மாதிரி ஆட்டில் கிடக்குற. இப்போ ஒண்ணு கூட தானது கிடையாது.
பாண்டவர் ஜெயம் பெறணும் என்றால் நீ நினைச்சா முடியும், நீ நினைச்சா முடியும்.
நாளை வெள்ளிக்கிழமை துரியோதனனுக்கு வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறேன்.
அப்படியே நில்லு.
அதனால
அமாவாசைக்கு நாளைக்குன்றதெல்லாம் இல்லையா, அது பதினஞ்சு நாள் கூட ஆகட்டும், நாளைக்கே கூட வரட்டும், இன்னைக்கே கூட வரட்டும்.
பூர்ண அமாவாசை.
நான் சொன்ன சொல் அமாவாசை தினத்தில் வருகிற அமாவாசை.
வரட்டும்.
நான் அடுத்த மாசம் அமாவாசை இல்ல, வர்ற அமாவாசைக்கு நான் வர்றேன்னு தான் சொல்லிட்டேன்.
சரி,
கூப்பிட்டு டக்குன்னு கூப்பிட்டா தான் ஜெயிண்டாங்க. சரி சென்டர்
அதனால அமாவாசையை மாத்தி வைக்கணுமா?
நான் நீ வச்சுக்கோ.
நான் வச்சுக்கிறேன். சூரிய பகவானே, சந்திர பகவானே.
ஆ சாமி ஆண்டவரே.